போர்களில் எதிரி நாடுங்களுடைய போர் விமானங்களை துல்லியமாக கண்டுபிடிக்கிறதுக்காகவும் மேலும் எதிரிங்களுடைய மிசைல்ஸை வான்பரப்புல துல்லியமாக கண்டுபிடிக்கிறதுக்காகவும் ஏர்ஃபோர்ஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான விமானம் தான் ஏவேக்ஸ் ஏர்கிராஃப்ட். ஏவேக்ஸ் ஏர்கிராஃப்டோடைய முக்கியமான வேலை என்ன, மேலும் இந்திய விமானப்படை பயன்படுத்திட்டு வர நேத்ரா ஏவேக்ஸை பத்தியும் பார்ப்போம். போர் நடந்துட்டு இருக்கப்ப விமானப்படையோடைய ஃபைட்டர் ஜெட்ஸால ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் எதிரிங்களுடைய போர் விமானத்தையும் அதுல இருந்து ஏவப்படக்கூடிய மிசைல்ஸையும் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இந்த பிரச்சனையை சரி பண்றதுக்காக மிகப்பெரிய ரேஞ்ச் கொண்ட ராடார்ஸை தனியா ஒரு விமானத்தோடைய மேல் பகுதியில பொருத்தி அந்த விமானத்தை ஒரு பறக்கிற கண்ட்ரோல் சிஸ்டமா யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான விமானங்களை தான் airborne early warning control system, அதாவது ஏவேக்ஸ் ஏர்கிராஃப்ட்னு அழைப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்தியா பாகிஸ்தானுக்கு நடுவில் நடந்த பங்களாதேஷ் வார்ல இந்திய விமானப்படை பாகிஸ்தானுக்கு எதிரான போர்ல மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாலும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏவேக்ஸ் விமானங்கள் எந்த அளவு முக்கியன்றதையும் உணர்ந்தாங்க. இந்த போருக்கு அப்புறம் ஏவேக்ஸ் விமானத்தை உருவாக்க முடிவு பண்ண இந்திய அரசாங்கம் ஹெச் எஸ் செவன் ஃபார்ட்டி எயிட் விமானத்தை ஏரோவாட் ஏவேக்ஸ் என்ற பேர்ல புதுசா உருவாக்கி டெஸ்ட் பண்ணப்ப ஏற்பட்ட விபத்து காரணமா இந்த ப்ராஜெக்ட் அடுத்த கட்டத்துக்கு போகாம நின்னு போச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய டிஆர்டிஓ நேஷனல் ஏரோஸ்பேஸும் சேர்ந்து அட்வான்ஸ் டெக்னாலஜியோட நேத்ரா ஏவேக்ஸ் உருவாக்க முடிவு பண்ணாங்க. அதன்படி இஆர்ஜே ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ஏர்கிராஃப்ட்ல சக்தி வாய்ந்த ராடாரின் கண்ட்ரோல் சிஸ்டத்தை இணைச்சு நேத்ரா ஏவேக்ஸ் உருவாக்குனாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல உருவாக்க ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்திய விமானப்படையில இணைக்கப்பட்டுச்சு. எதிரிங்களுடைய போர் விமானம் அதுல இருந்து ஏவப்படக்கூடிய மிசைல், மேலும் பெலஸ்டிக் மிசைல்ஸையும் துல்லியமா கண்டுபிடிக்கும் நேத்ரா ஏவேக்ஸ். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்திய விமானப்படையால் நடத்தப்பட்ட பாலக்கோட் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ல மிராஜ் டூ தௌசண்ட் அதிதீவிர தாக்குதல் நடத்துறதுக்கு ஏதுவா நேத்ரா ஏவேக்ஸ் வான் பரப்புல இருந்து துல்லியமான இன்டிமேஷனை பண்ணுச்சு. ஏவேக்ஸ் விமானங்களை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இந்தியா கிட்ட உள்நாட்டுல உருவாக்கப்பட்ட மூணு நேத்ரா ஏவேக்ஸ் விமானங்களும் இஸ்ரேல் கிட்ட இருந்து வாங்கின மூணு E L two zero nine zero AWACS விமானங்களும் பயன்பாட்டுல இருக்கு. சீனா இருபதுக்கும் மேற்பட்ட ஏவேக்ஸ் விமானங்களை பயன்படுத்திட்டு வரதுனால இந்தியா அடுத்த கட்டமா பதினோராயிரம் கோடி பட்ஜெட்ல முன்னூறு டிகிரி ரடார் கவரேஜ் கொண்ட நேத்ரா மார்க் டூ உருவாக்க இருக்காங்க. நேத்ரா மார்க் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல பயன்பாட்டுக்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுது. வீடியோ பாக்குற நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை comment ல பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சா சூப்பர் thanks மூலமா சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.